Vijay வந்து Kaveri யை பார்க்கறதுக்காக வீட்டில் மொட்டை மாடியில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவ வேற ஒருத்தி வீட்டுக்குள்ளேயே இருக்கா, இவளை பார்க்கணும் போல இருக்கு, ஆனால் இப்போ வெளியில வந்தால் சூப்பராக இருக்கும்ல. அந்த டைம்ல Vijay வந்து நினச்சிட்டே இருக்கும்போது Kaveri அந்த வீட்டை விட்டு வெளியில வரதை பார்த்துட்டு, ஐ Kaveri இங்கே வந்துட்டா, நம்ம எப்படியாவது Kaveri கிட்ட பேச வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, Kaveri இங்கே ஒரு நிமிஷம் வாயேன் உன்கிட்ட பேசணும்.
Vijay யும்
Vijayயும் Kaveri யும் பேசிட்டு இருக்கும்போது தாத்தா அந்த டைம்ல Vijayக்கு கால் பண்ணிட்டு, ஏன்பா Vijay நீ எங்க இருக்க, வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஏன் தாத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
வீட்ல
வீட்டில் இந்த வெண்ணிலா பண்ற அலப்பறை வந்து என்னால் தாங்கவே முடியலப்பா, அந்த வெண்ணிலாவோட மாமா வந்து கிடைச்சாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா தாத்தா நாங்கள் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல கிடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் Kaveri வந்து கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ராகினி வந்து தாத்தா பேசுறதெல்லாம் ஒட்டு நின்று கேட்டுட்டு, ஐயோ அந்த வெண்ணிலாவோட மாமா கிடைச்சிட்டாங்களா, நாளைக்கு வீட்டுக்கு வந்துருவாங்களா, கண்டிப்பா இதே கம்முன்னு விடக்கூடாது, அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கால் பண்ணிட்டு, அப்பா இது மாதிரிலாம் நடந்தது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
Vijay யும்
இங்க இருந்து தாத்தா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போனதும் வெண்ணிலா அவங்க மாமாவும் வீட்டுல இருந்து வெண்ணிலாவை கூட்டிட்டு போலான்ற டைம்ல கரெக்டா பசுபதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம், உங்ககிட்ட தான் பேசணும். வெண்ணிலாவோட மாமா நீங்க தானே, உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நிலைமை வரதுக்கு காரணமே அந்த Vijay தானே, அப்படி எதுக்குங்க நீங்க இந்த Vijay வந்து சும்மா விடுறீங்கன்னு எனக்கு தெரியல. தாத்தா இருந்துகிட்டு, இங்க பாருப்பா, அந்த Vijayக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னதே நாங்க தான், நாங்க சொன்னதுனால தான் அந்த Vijay வந்து கல்யாணம் பண்ணாரு, இல்லைன்னா Vijay கல்யாணமே பண்ணிருக்க மாட்டாரு, Vijay மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி இருந்துகிட்டு நாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறோம் அப்படின்றாங்க.
Vijay
தாத்தா இருந்துகிட்டு நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுங்க, நாங்க பேசிக்கிறோம் அப்படின்றாங்க.
Vijay.
Vijay Kaveri பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.